வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா. ஜோதிடத்தில் இன்னைக்கு மிதுன லக்கணத்தை பற்றி பார்ப்போங்க. மிதுன லக்கணம் காலபுருஷனுக்கு மூணாம் வீடு. லக்கணத்தின் அதிபதி வந்து புதன். இந்த லக்கணத்தில் எந்த கிரகமும் ஆட்சியோ உச்சமோ அடைவதில்லை. இது காலபுருஷனுக்கு மூணாவது வீடு. மிதுனம் வந்து உபயஸ்தான லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து படிக்காத மேதைன்னு சொல்லுவாங்க. நிறைய அனுபவ அறிவு அதிகம். அதேமாரி தனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு அலட்சிய போக்கும் இருக்கும். மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஒரு அலட்சியத்தன்மை இருக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து சொந்த தொழில் பண்ணாங்கன்னா அதில் வெற்றி கம்மி தான். இவங்க ஏதாவது ஒரு கம்பெனிலேயோ நிறுவனத்துலேயோ வேலை பார்த்து அதில் இவங்க நல்லா புது புது கண்டுபிடிப்புலாம் கண்டுபிடிச்சி பெரிய லெவலுக்கு வரத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். ஆனால் சொந்த தொழிலில் இவங்க வெற்றி பெறுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் சொந்த தொழில் பண்ணி நிறைய பேர் அதில் தோற்றவங்க தான் அதிகம். அதனால் மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டு வேலை, கம்பெனியில் சேர்ந்து வேலை பார்க்குறது, யூனிஃபார்ம் சர்வீஸு இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் இவங்க சொந்தமாக முதலீடு போட்டு தொழில் பண்ணாங்கன்னா அதில் வெற்றி அடையிறது கஷ்டம்தான். அதனால் தைரிய வீரியஸ்தானம், அனுபவ அறிவு அதிகம், பேச்சாற்றல் அதிகமாக பேசுவாங்க, நல்லா அறிவாற்றல் இருக்கும், திறமை இருக்கும். ஆனால் சொந்த தொழிலில் ஒரு இது இருக்காது. அதனால் இவங்களுக்கு வந்து காற்று தத்துவம் ராசி அப்படிங்கும்போது அவங்களுடைய முடிவு ஒரு நிலையாகவே இருக்காது. மாறிக்கிட்டே இருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அதாவது ஒரு விஷயத்த ஆழமாக போய் கற்றுக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும், அதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சது தான் அப்படின்னு அந்த மேப்பில் மட்டும் மேய்கிற மாதிரி டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து நிறையா விஷயங்களை கற்றுப்பாங்க. அதான் படிக்காத மேதைன்னு சொல்லலாம். புதன் வீடாச்சா படிக்காத மேதைன்னு சொல்லலாம். அவங்களுக்கு குடும்பம், போக்குவரத்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். அவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா நரசிம்மன். பாதி மனித உடம்புலையும் பாதி மிருகமாக இருக்கிற தெய்வங்களை வணங்கி வர்றது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ஏற்ற கோயிலும் திருப்பதி போய் வணங்கி வர, திருப்பதி சென்று வர நல்லா திருப்பு முனைகள் உண்டாகும். அதனால் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நிலையான ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பேச்சோ போக்குவரத்தோ இருக்காது. அதேமாரி கடனும் வாங்கிறதுக்கு யோசிக்க மாட்டாங்க. ஆமாம், கடன் வாங்குறதுக்குலாம் மற்ற லக்கணம்லாம் கொஞ்சம் யோசிக்கும், இவங்க யோசிக்க மாட்டாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்ற வகையில் மற்ற எல்லாமே சிறப்பாக இருக்கும். மிதுன லக்னத்துக்கு வந்து அதிபதி புதன். புதன் வந்து ஒரு நைஜீய கிரகம். அந்த கிரகங்கள் சேர்றதுக்கு தகுந்தபடி மாறிவிடும். என்றைக்குமே லக்கணம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக அமையுதோ அந்த அளவுக்கு தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் லக்கணம் லக்னாதிபதி எந்த ரூபத்திலும் பாதிக்காமல் இருந்தால் ஒரு ஒரு நல்ல வாழ்க்கையை, சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். அது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்த்து அதனுடைய பலன்கள் மாறும். இது பொதுவான பலன் தான்.